உயரமான மனிதர், அதுக்கு மேலே உயர்ந்த உள்ளம். அவர் உறக்க பேசி நான் கேள்விப்பட்டதே இல்லை. பெரிய எனக்கு வாழ்க்கையில் கொடுப்பின அவர்கிட்ட பணியாற்றியிருக்கேன். அந்த பெரிய படத்தில் அவர் கூட வேலை பார்த்தது நினச்சி நினச்சி நிற்கும், இப்படி ஒரு காலம் வருமான்ட்டு. அவர் நிறைய பழைய விஷயங்களை சொல்லுவார், அது ரொம்ப சந்தோஷமாக சொல்லுவார். அந்த படத்தை இப்படி நடந்தது, இந்த படத்தை இப்போ அப்படி நடந்ததுன்னு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் சொன்னப்போ நம்ம அண்ணாந்து வாயை பார்ப்போம். இனிமேல் ஐயா அவங்க என் கூட பேசினது, அவங்க நடந்துக்கிறதெல்லாம் நினச்சி பார்த்தா நம்ம நிம்மதி தேடணும். அவர் டேபிளில் உட்காந்துட்டே இருப்பார். ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கவங்களுக்கு என்னென்ன விஷயம் தெரியுமோ அதை விட அவருக்கு அதிகமாக தெரியும். அது நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அவர் டேபிளில் இருந்துட்டு என்ன படம், என்ன ஷாட்டு, எத்தனை டேக் ஓடுது எல்லாமே தெரிஞ்சிருப்பார். இப்படி ஒரு இந்த தொழில் மேலே அவ்வளோ பக்தி உள்ளவர். அவர் கூட பணியாற்றது தான் பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். அவர் மரணத்தை நமக்கு வலிக்குது. இறைவன் அவருக்கு இறைவன் வேண்டிக்கிறோம். இந்த நல்ல ஆத்மாவுக்கு ஒரு அருமையான நிழல் தரணும், ஒரு ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக்கிறேன்.